Welcome leaders and new members. கியூச்செயின் எதிர்காலத்திற்கு வரவேற்கிறோம். வரவேற்பது நான் உங்கள் கேகே. கியூச்செயின் என்பது one of the best number one blockchain. Comparison of six block blockchain network. இந்த ஃபோட்டோ பாருங்கள். பிட்காயின் பிளாக் செயின் ஒரு வினாடிக்கு ஏழு டிரான்சாக்ஷன் நடக்கும். எத்திரியம் பிளாக் செயினில் ஒரு வினாடிக்கு இருபது டிரான்சாக்ஷன். பிஎன்பி பிளாக் செயினில் ஒரு வினாடிக்கு அறுபது டிரான்சாக்ஷன். யூஐஎஸ் பிளாக் செயினில் ஒரு வினாடிக்கு நான்காயிரம் டிரான்ச டிரான்சாக்ஷன். சொலானாவில் ஒரு வினாடிக்கு அறுபத்தஞ்சாயிரம் டிரான்சாக்ஷன். கியூ செயினில் ஒரு வினாடிக்கு பத்து லட்சம் டிரான்சாக்ஷன் நடக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பிளாக் செயின். ஓகே, இந்த கியூ செயின் எக்கோசிஸ்டத்தில் பல வகையான வருமான வாய்ப்பு கொண்டு வந்திருக்காங்க. Q staking, Q storage, Q D X, magic lotto, X game, power smart, Q swap, Q D I, Q chain place, Q token, A Z, Age of Mars. Age of Mars என்பது பற்றி தான் இன்று நம்ம பார்க்க போகிறோம். ஏஜ் ஆஃப் மார்ஸ்ன்றது metaverse web three point O N F T platform. இது ஒரு பென்டாஸ்டிக்காக இருக்குது இந்த பிளாட்ஃபார்மு. இவங்களுடைய சோசியல் நெட்வொர்க் பார்த்திங்கன்னா எல்லா சோசியல் மீடியாவிலையும் இருக்காங்க. நீங்கள் சர்ச் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்லாமே வெளிப்படைத்தன்மையாக கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் கேம் இருக்குது. ரொம்ப ராயலாக இருக்குது. இவங்களுடைய இந்த ஃபோட்டோஸ் வீடியோத்திலும் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரேசிங் கேம், அதாவது கார் ரேஸ் கேம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது இந்த கேமும். மூன்றாவது கேம் பார்த்திங்கன்னா சிட்டி டெவலப்மெண்ட். ஸோ இந்த சிட்டியில் இந்த மெட்டாவர்ஸ் வேர்ல்டில் உங்களுக்கான மெய்நிகர் உலகத்தை உருவாக்க முடியும். ஃப்யூச்சர் எல்லாமே மெட்டாவர்ஸ் வெப் த்ரீ பாயிண்ட் ஓவில் தான் அந்த உலகமே ரன் ஆக போகுது. இந்த துறையை பற்றி நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவில் வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம். இவங்களுடைய ஃபோட்டோஸு வீடியோஸு பார்த்தீங்கன்னா மற்ற பிளாட்ஃபார்முக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, வரலாற்றிலேயே முதன்முறையாக யூனியரல் இன்ஜின் சொல்லக்கூடிய இன்ஜினில் கொண்டு வந்திருக்காங்க. இவங்களுடைய பிளாட்ஃபார்மு எபிக் கேம் ஸ்டோரில் பதிவு செஞ்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு இவங்களுடைய குவாலிட்டி பார்த்திங்கன்னா ட்ரிபிள் ஏ ரேங்க் உள்ளது. Two D and three D டெக்னாலஜியில் வந்திருக்காங்க. இந்த மெட்டாவர்ஸ் வேர்ல்டில் வெப் த்ரீ பாயிண்ட் ஓவில் உங்களுடைய மெய்நிகர் உலகத்தை உருவாக்க முடியும். ஓகே, இது ஒரு அற்புதமாக இருக்குது. இதில் நீங்கள் ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணி, உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஃப்ரீயாகவே இதில் இன்கம் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் கொடுத்துருக்காங்க. முதலீடு வாய்ப்பும் இருக்குது. உங்களுக்கு எதில் நீங்கள் விருப்பம் உள்ளவர்களாக இருக்கீங்களோ அதில் நீங்கள் ட்ராவல் செய்யலாம். Okay, so how to register, எப்படி நம்ம பதிவு செய்கிறது? Shooting game, car racing, city development. So fourth பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிகிராமில் ஒரு கேம் டேப் டு ஏர்னிங்கில் கொடுத்துருக்காங்க. ஓகே, அதில் உங்களுக்கு எப்படி ஜாயின் பண்ணுவதை பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஓகே, இப்படி லிங்க் அனுப்பிச்சிருப்பாங்க. Age of Mars energy போட்டுன்னு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லீடர்ஸ் வந்து அனுப்பிச்சிருப்பாங்க. இந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு டெலிகிராமுக்குள்ளே போகும். ஓகே, இதில் இணைவதற்கு உங்களுக்கு தேவையான அப்ளிகேஷன் ஒன்று டெலிகிராம், இரண்டாவது எக்ஸ், மூன்றாவது டிஸ்கார்டு. மூன்று அப்ளிகேஷனுமே ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ப்ளே ஸ்டோருக்கு போய் சென்று மூன்றுமே டவுன்லோட் பண்ணுங்கள். டம்மி அக்கௌண்ட்டெல்லாம் க்ரியேட் பண்ண முடியாது. ஏன்னா ஒருத்தரே ரெண்டு மூன்று ஐடியெல்லாம் போட முடியாது. ஒருவருக்கு ஒரு அக்கௌண்ட். ஸோ அதில் வெரிஃபை பக்காவாக இவங்க டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. டம்மி அக்கௌண்ட்டெல்லாம் பண்ண முடியாது. ஸோ அதனால் மூன்று அப்ளிகேஷன், டெலிகிராம், ட்விட்டர் அல்லது எக்ஸ், மூன்றாவது டிஸ்கார்டு, மூன்று அப்ளிகேஷன் தேவைப்படுது. Age of Mars உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்பிச்சிருப்பாங்க. இந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து டெலிகிராமுக்குள்ளே இப்படி இந்த பேஜ் காமிக்கும். ஸ்டார்ட்னு வருது பாருங்கள். ஸ்டார்ட்டை டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்வமாக காமிச்சிருக்கேன். லான்ச் போட்டுன்னு வரும். ஓகே, அந்த லான்ச் போட்டை வந்து டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் இப்படி வரும். கேன்சல் ஸ்டார்ட்டுன்னு ஸ்டார்ட்டை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு அவங்களுடைய ரோடு மேப்பை வந்து காமிக்கும். கீழே லோடிங்னு சொல்லி நூறு பர்சன்டேஜ் வரும். வந்த பிறகு நெக்ஸ்ட் பேஜ் இப்படி ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல பாருங்கள். ஸோ மேலே ரிசோர்ஸ் இருக்குது, செட்டிங் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா earning per tap, energy to level up, so profit per hour. கீழே பார்த்தீங்கன்னா ஹோமு, அப்கிரேடு, ஃப்ரெண்ட்ஸு, ஏர்னிங்கு, எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்குது. ஓகே, ஸோ இந்த பேஜ் ரவுண்டாக சென்டரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த சென்டர் பேஜில் என்ன இருக்குது அப்படின்னா, ஓகே, அது நம்ம லாஸ்ட்டாக பார்ப்போம். அதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே பாருங்கள், ஏர்னிங்னு இருக்குது பாருங்கள். ஹோமு, அப்கிரேடு, ஃப்ரெண்ட்ஸு, ஏர்னிங், அடுத்து எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்குது. ஏர்னிங்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா மேலே பாருங்கள், டெய்லி லாகின். டெய்லி இந்த ஐடியை நீங்கள் ஓப்பன் பண்ணாவே ரிவார்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த ரிவார்டை வந்து நீங்கள் பணமாக மாற்றிக்கொள்ளலாம். Day one, day two, day த்ரீன்னு இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த ஐடியை நீங்கள் ஓப்பன் பண்ணி இந்த பாக்ஸை நீங்கள் டச் பண்ணாவே, இப்போ இன்றைக்கி நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா டே ஒன்னை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நூறு பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்கும். நாளைக்கு இந்த ஐடியை ஓப்பன் பண்ணி டே டூவை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நூற்றம்பது பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதே போல் நாளை மறுநாள் டே த்ரீல நீங்கள் ஐடியை ஓப்பன் பண்ணி அதை டச் பண்ணிங்கன்னா இரநூறு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இது எல்லாமே பணமாக மாற்றிக்கொள்ளலாம். ஓகே, இதேமாரி பத்து நாள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டெய்லி லாகினுக்கு கீழே பாருங்கள், ஃபாலோ அஸ் அண்ட் ட்விட்டர்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஜாயின் the அவி official A O M Telegram, next join Telegram group, next join Discord, subscribe YouTube channel கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் டச் பண்ணி அவங்க சேன சேனல்ஸில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஸோ பேக்கில் வரணும். சிஸ்டம் வந்து வெரிஃபை ஆகி உங்களுக்கு ஓகே கொடுக்கும். கொடுக்கும்போது உங்களுக்கு சம் ரிவார்டு வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுடைய சோசியல் மீடியாவில் ஜாயின் பண்ணுறதுனால உடனே உங்களுக்கு வெரிஃபை வராது. ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ஆகலாம், ஒரு சிலருக்கு ஒன் ஹவர் கூட ஆகிடுது. ஸோ நோ ப்ராப்ளம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபாஸ்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப லேட் ஆகுதுன்னா ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு குரோமை வந்து அப்டேட் கொடுங்க. ஸோ நீங்கள் ஆல்ரெடி டெலிகிராமெல்லாம் யூஸ் பண்ணுறப்பீங்க அப்படின்னா டெலிகிராம் அப்டேட் கேட்குதான்னு அப்டேட் கொடுத்துருங்க. ஸோ கொடுக்கும்போது ஃபாஸ்ட்டாக ஆகும். உங்களுக்கு ஆஃப் அன் ஹவர் அல்லது ஒன் ஹவர். ஸோ இங்கே டிக்கு காட்டுது பாருங்கள். டிக் ஆனாவே இதில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க ரிவார்டு. அது வந்து உங்களுக்கு ஹோம் பேஜில் வந்து ஆட் ஆகிடும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே அப்கிரேடுன்னு இருக்குது பாருங்கள். அப்கிரேடை டச் பண்ணுங்கள். டேப்புன்னு இருக்குது பாருங்கள். Charge recovery, tape multiplier, max எனர்ஜின்னு இருக்குது. இதை வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த ஏர்னிங் ரிவார்டை வந்து இதில் அப்கிரேட் பண்ணணும். ஓகேங்களா? அப்கிரேட் பண்ணுறது மூலிமா சார்ஜை வந்து ரெக்கவரி பண்ணுறது மூலமாக ஸ்பீடாக உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தீங்கன்னா கலெக்டர்னு இருக்குது. அந்த பாயிண்ட்ஸ் வந்து கலெக்ஷன் பண்ணணும். பேட்ரி, பேனலு, வேல்யூ, டிஸ்க்கு, கப்ளிங்னு இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு உங்களுக்கு வந்து இன்கம் அந்த ரிசோர்ஸை வச்சு பாயிண்ட்ஸை வச்சு நீங்கள் அப்கிரேட் கொடுக்குறீங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ பேட்ரி சார்ஜுன்னு போட்டு ஆறாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஐநூறு, பேனல் போட்டு பேட்ரி கெப்பாசிட்டி நூற்றி பத்தொம்போது புள்ளி ஒன்று பர்சன்டேஜ்னு இருக்குது பாருங்கள். ஸோ அது வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணுவீங்க. ஒன்று புள்ளி ஒன்று கேன்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து நூறில் காட்டலாம். இதை வந்து ஒவ்வொன்றுமே டச் பண்ணி டச் பண்ணி அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து அப்கிரேட் பண்ணணும். அப்போ பண்ணும்போது ஸோ அடுத்தடுத்த லெவலுக்கு போகும். இந்த ஹோம் பேஜில் நீங்கள் கவனிக்க வேண்டியது மேலே பாருங்கள், ரிசோர்ஸ்னு இருக்குது பாருங்கள். ஒரு சின்ன சின்ன பொருளாக கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னென்னா டைமண்டு, கோல்டு, சில்வரு எல்லாமே இருக்குது, கலந்து கொடுத்துருக்காங்க. இதை தான் நமக்கு அதிகமான பாயிண்ட்ஸ் வச்சுருக்கணும். நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ணுறீங்கன்னா ரிசோர்ஸ் வந்து எல்லாமே ஜீரோவாக இருக்கும். நீங்கள் அப்கிரேட் கொடுக்கும்போது ஸோ அது வந்து உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சொல்லி அதிகமாக காட்டும். எனக்கு பாருங்கள் பதினாறு பத்து ஒன்பது ஏழுன்னு சொல்லி காமிச்சிட்ருக்கு. இதை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். அடுத்து செட்டிங்னு இருக்குது. கலெக்டர்னு போட்டு பதினொன்று பை நூறுன்னு இருக்குது. நீங்கள் புதிதான நபராக இருப்பீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ பை நூறுன்னு இருக்கும். நூறு லெவல் வந்து நம்ம அப்கிரேட் பண்ணணும். அவங்க கொடுக்குற பாயிண்ட்ஸு ரிசோர்ஸை வச்சே நம்ம அடுத்தடுத்த லெவல் அப்கிரேட் பண்ணுறது மூலிமா அது நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். கீழே பாருங்கள் சார்ஜுன்னு இருக்குது, மூணாயிரம் பை மூணாயிரம்னு இருக்குது. ஸோ உங்களுக்கு எது காட்டுதோ இது வந்து வேரியேஷன் ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமாக இருக்கும். ஓகே, இயர்னிங் பர் டேப்னு இருக்குது. அது ஸோ அந்த டேப் இந்த கடிகாரத்தை சென்டரில் டச் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு டேப்புக்கும் தட்டுதலுக்கும் ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் இந்த ஃபோட்டோ பாருங்கள். ஸோ நான் இதை தட்டிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ரவுண்டாக ஒன்று வருது. ஓகே, அதே இதை பார்த்தீங்கன்னாவே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரவுண்டு வந்துருச்சு பாருங்கள். இங்கே சார்ஜுன்னு இருக்குது, ஒன்று பை மூணாயிரம்னு இருக்குது. ஓகே, இப்போது கீழே லான்ச் கலெக்டர்னு இருக்குது. அந்த லான்ச் கலெக்டரை டச் பண்ணி விட்டுறணும். டச் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னா இந்த பேஜ் இப்படி காட்டும். டைம் டு கிளைம்னு இருக்குது பாருங்கள். ஸோ மூணு மணி நேரம் பதினோரு நிமிடம் இது வந்து ஓடிட்டுருக்கும். ஸோ நீங்கள் புதிதான நபராக இருப்பீங்கன்னா உங்களுக்கு எட்டு மணி நேரம் கூட காட்டும். இப்போ எட்டு மணி நேரம் கழித்து உங்களுக்கு இந்த ஐடி நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே பாருங்கள் ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு ஏழுன்னு எனக்கு காட்டுது. உங்களுக்கு அதில் பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகும். அங்கே வந்த பாயிண்ட்ஸு கீழே அப்கிரேடுன்னு இருக்குது பாருங்கள். அந்த அப்கிரேடை டச் பண்ணி அப்கிரேடு கொடுக்கணும் ஒன் பை ஒன்னாக. ஸோ நீங்கள் அதை அப்கிரேட் கொடுக்கும்போது மேலே ரிசோர்ஸ்னு இருக்குது பாருங்கள், இதில் வந்து ஆட் ஆகும். இங்கே லெவல் வந்து ஜீரோவில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு எனக்கு பதினொன்று பை நூறுன்னு காட்டுது. நீங்கள் புதிதான நபர்கள் ஜீரோலேருந்து ஒன்றுக்கு வரும், ரெண்டு மூணு நாலுன்னு அந்த லெவல் அப்கிரேட் ஆகும். ஓகே, நீங்கள் அப்படியே லெவல் வந்து இங்கே பதினொன்று லெவலுக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா மூன்று மணி நேரத்துக்கு ஒன்ஸ் வந்து ஸ்பீடாக உங்களுக்கு இது வந்து ஜென்ரேட் ஆகும் ரிசோர்ஸு. ஸோ இதே லெவல் வந்து இருபது வந்துட்டிங்க, முப்பது ஐம்பது வந்துட்டிங்கன்னா ரெண்டு மணி நேரம், ஒரு மணி நேரம், அரை மணி நேரத்தில் கூட இந்த பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஜென்ரேட் ஆகும்போது மேலே இருக்கிற ரிசோர்ஸ் வந்து அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ கீழே பாருங்கள், எனர்ஜி டூ லெவல் அப்னு இருக்குது. இதை நீங்கள் தட்டி அந்த எனர்ஜி ஒவ்வொரு லெவலும் அப்கிரேட் பண்ணிடணும். ப்ராஃபிட் பர் ஹவர் வந்து இதுவும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். இங்கே மெயினாக நீங்கள் கவனிக்க வேண்டியது ப்ராஃபிட் பர் ஹவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஒரு மணி நேரத்துக்கு இப்போது எனக்கு எண்பத்தி ஒம்பது பாயிண்ட்ஸ் வந்து வருது. ஓகேங்களா? இதை வந்து அதிகரிக்கணும். இதை அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஸோ பாயிண்ட்ஸ் வந்து கலெக்டர் அந்த செட்டிங் கீழே இருக்குது பாருங்கள், அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு இதை ஆக்டிவாக நம்ம பாயிண்ட்ஸை கலெக்ஷன் பண்ணுறோம், இந்த வருமான வாய்ப்பை மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணி தான், முதலீடு இல்லை, இலவசமாக இணைந்து வருமான வாய்ப்பை பெறலாம். முதலீடு இருந்தால் தான் நான் வருவேன் சார், முதலீடு தான் நான் பண்ணுவேன்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? ஸோ அதுவும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இங்கே பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இதுவரையில் என்னுடைய டைரக்ட் ரெஃபரல் ஃபஸ்ட் லைன் இருக்குது. நூற்றி ஐம்பத்தி ஒம்பது பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆல் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லி டீமில் முந்நூற்றி முப்பத்தெட்டு பேர் இருக்காங்க. ஓகே, அதுக்கு மேலே பாருங்கள், இன்வைட் ஃப்ரெண்டுன்னு இருக்குது. ஸோ ரைட் சைடில் ஒயிட் கலரில் சதுரமாக சின்ன பாக்ஸ் இருக்குது பாருங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய லிங்க் வந்து காப்பி ஆகிடும். அந்த லிங்க்கை டச் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா அவங்க வந்து ஸோ நீங்கள் இப்போ எப்படி ஜாயின் பண்ணுறீங்களோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க ஜாயின் பண்ணாங்கன்னா இலவசமாக இணைந்து அவங்களும் இந்த வருமான வாய்ப்பை பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஓடிட்டுருக்கு பாருங்கள். டைமிங்கு பேக்கில் வரணும். பேக்கில் வந்துச்சுன்னா ஸோ நீங்கள் பேக்கில் சிம்பிள் லெஃப்ட் சைடு இருக்கும் டெலிகிராமில், அதை டச் பண்ணிங்கன்னா ஸோ கேன்சல் க்ளோஸ் எனி வேன்னு இருக்குது. க்ளோஸ் எனிவே டச் பண்ணிங்கன்னா க்ளோஸ் ஆகிடும். ஸோ இப்படி வந்துடும், வெளியே வந்துடும். மறுபடியும் நீங்கள் உள்ளார போகணும் அப்படின்னா மேலே age of Mars energy bot எனர்ஜின்னு type பண்ணாவே பிளாக் கலர் லோகோவில் உங்களுக்கு வந்துடும். மீண்டும் ஸோ லான்ச் போட்டுன்னு டச் பண்ணி ஸோ இந்த ரோடு மேப் இந்த பேஜ் வரும். ஸோ எப்பவும் போல் ஹோம் பேஜ் வந்துடும். இந்த பேஜுக்குள்ளே நீங்கள் போயிடலாம். ஓகே லீடர்ஸ், அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அடுத்து புதிய தகவல் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த வருமான வாய்ப்புன்றது ஒரு அற்புதமான வருமான வாய்ப்பு. ஒரு இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி மற்றவங்களுக்கும் இந்த வாய்ப்பை கொடுங்க. ஸோ மறக்காமல் Web three world YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கே கே.